தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோயில்களில் இறைவனுக்கு படைக்கப்படும் பிரசாதங்களை ஏன் கோயிலினுடைய மடப்பள்ளியிலேயே தயாரிக்கிறார்கள்? வெளியில் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வரக்கூடாதா? அதனுடைய ஐதீக முறைகள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாங்க. கோயில் நம் வீடு மாதிரி தான். நமக்கு தேவையான உணவை வீட்டு சமையலறையில் தானே தயாரிக்கிறோம். அதே போல தான் ஆலயமும் இறைவனுக்கு பிரசாதங்களாக அந்தந்த ஆலயங்களில் தயாரிக்கப்படுகிறது. சில சமயம் உறவினர்கள், நண்பர்கள் வருவார்கள். அவர்கள் ஏதானும் பல பலகாரங்களை வாங்கி வருவார்கள். அந்த நாமே ஓட்டல்களுக்கு சென்று வாங்கி வந்து வீட்டில் வைத்து சாப்பிடுகிறோம். அதே போல தான் சில பக்தர்கள் தம் வீட்டிலிருந்து உணவுப் பொருட்களை தயாரித்து கொண்டு வந்தும் கோயில் இறைவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு அங்கிருக்கக்கூடியவர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். திருப்பதி திருமலை வெங்கடேச பெருமாள் ஆலயத்துக்கு மடப்பள்ளியில் ஒரு தூணில் தயார் உருவாகும் செதுக்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த சமையலை பணிகளை பெருமாளின் தாயார் வகுள மாளிகை தம் நேரடியாக பார்வையில் நிர்வகிப்பாராமா. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுங்க. ஸோ ரெண்டுமே பண்ணலாங்க. கோயிலையும் தயாரித்து கொடுக்கலாம். நம்ம சுத்தபத்தமாக ஆச்சாரமாக ஸோ ம நம்ம மனதார கட்டுப்பட்டு செஞ்சும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாங்க. அதனால் தவறு எதுவும் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.